இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் மழை விழுப்புரத்துல பயங்கர மழை வரலாறு காணாத மழை எந்த நடிகராவது களத்துல போய் நின்னாங்களா இல்ல ஒரு சிலர் மேடை போட்டு பேசுறாங்க இனவான தமிழ் சந்தை அப்படிங்கிறாங்க களத்துல போய் நின்னாங்களா களத்துல போய் நின்னீங்களா வாய்ப்பு இல்ல ராஜா அப்படிங்கிறாங்க களத்தில் போய் நின்று மக்களை சந்தித்து உங்களுக்கு உணவு பொருள் வந்து சேர்ந்ததா நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்ட ஒரே கலகம் கருப்பு சோப்பு வேட்டி கட்டிய கட்சிக்காரர்கள் இது இன்றைக்கு நேட்டி தொடங்குதா கருப்பு சிவப்பு கட்சி வெட்டி கட்டியவர்கள் எப்போதும் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாத போதும் இந்த மக்களோடு தோளோடு தோல் நின்று பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் கொரோனா காலம் வந்தது இங்க எத்தனையோ பொதுமக்கள் இருக்கிறீங்க வேலைக்கு போக முடிஞ்சா அன்றாட கூலி வேலை செய்பவர்கள் வேலைக்கு போக முடிஞ்சா அன்றாட உணவு சாப்பிட கிடைச்சுச்சா எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வீட்டை வெளியில பூட்டு போட்டுட்டு உள்ளார் இருந்தாங்க ஐயோ கொரோனா வந்துருமோ பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு எழுத்த வீட்டுக்கு வந்துருச்சு வந்துருமான்னு தலைவர் தளபதி அப்போது ஆட்சியில் இல்லை சொன்னது என்ன தெரியுமா எல்லாரையும் விலகி விலகி நிக்க சொன்னாங்க தலைவர் சொன்னாரு ஒன்றிணைவோம் வாருங்கள் என்று சொல்லி ஆட்சியில் இல்லாத போதும் உங்களுடைய முகவரியை மட்டும் உங்கள் தொலைபேசியிலே அடித்தால் போதும் உணவுப் பொருட்களை கட்சிக்காரர்கள் வீடு தேடி வந்து கொடுத்தார்களே இதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒண்ணு வேணாம் இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு ஐஐடி அப்படின்னு ஒரு கல்வி நிறுவனம் இருக்கிறது தெரியும் நம்மளுடைய குழந்தைகளை எத்தனை பேர் ஐஐடி ல போய் என் பையனை படிக்க வைக்கணும்னு எத்தனை பேர் ஆசைப்படுவோம் நிறைய பேருக்கு ஐஐடினு ஒரு நிறுவனம் இருக்கிறதே தெரியாது ஆனா அதுக்கு வரி யார் தெரியுமா கட்டிட்டு இருக்கோம் நாம இருக்கிறோம் வரி இப்படி உளவியல் ரீதியா அந்த கல்வி நிறுவனங்களில் எல்லாம் உயரக்குடியினர் தான் படிக்க முடியும் பணக்காரர்கள் தான் படிக்க முடியும்னு உளவியல் ரீதியாக சித்தாந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் ஒன்றிய அரசு இன்னைக்கு நீட் தேர்வும் அதே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க தகுதி திறமை கலைஞர் அவர்கள் சொல்லுவார் கவிதையில தகுதி திறமை என்று பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார் நாட்டு மக்கள் உள்ளத்தை குழப்புகின்றார் அழகாக விடுவார் என்றோ என்று பாவேந்தர் கேட்டதை தான் நானும் கேட்கிறேன் ஆண்டவனின் படைப்பில் அனைவரும் சமமனில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பான் இன்னைக்கு இருக்கிற இங்க இளைஞர்கள் இருக்கிறீங்க

வெளியிலே ஆட்சிக்கு வந்து யாருக்கும் தெரியாம அந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டு அந்த பள்ளியை நம்ம மேலேயே இன்னைக்கு போட்டு இளம் தலைவர் அவர்கள் அதில் தெளிவாக இருக்கிறார் ஒவ்வொரு கூட்டத்தை நடத்தி நீட் தேர்வை எப்படியாவது ஒழித்து காட்ட வேண்டும் தங்கை அனிதாவின் கனவை நினைவாக்க வேண்டும் என்று சொல்லி நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவர்களின் தோளோடு தோள் நின்று துயர் கொண்டிருக்கிறார் அண்ணன் இளந்தலைவர் அவர்கள் ஐம்பது லட்சம் கையெழுத்து தமிழ்நாடு முழுவதும் பெறப்பட்டது நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி தலைவர் கலைஞரின் வழியில் தந்தை பெரியாரின் வழியில் இன்றைக்கு இளந்தலைவர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் நேற்றைக்கு கட்சி தொடங்குகிறார்கள் கொள்கையை கேட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க எவ்வளவு பெரிய சேஃப் பாலிடிக்ஸ் பாருங்க பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நாங்க ஏத்துக்கிற மாட்டோம் மத்தபடி பெரியாருடைய கொள்கையை எல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம் பெரியாருடைய கொள்கை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு பெரியார் கிட்ட போய் நீங்க கடவுள் மறுப்பாளரா அப்படின்னு கேட்டா பெரியார் அவர்கள் சொன்னார் நான் கடவுள் மறுப்பாளர்லாம் கிடையாது எனக்கு இருக்கிற மறுப்பு என்ன தெரியுமா எனக்கு இருக்கிற எதிர்ப்பு என்ன தெரியுமா இந்த மண்ணில நீண்ட நெடுங்காலமா நீ கட்டமைச்சு வச்சிருக்க பத்தியா பிறவி பேதம் இவன் ஆண்டான் இவன் அடிமை அவன் பார்ப்பான் இவன் பறையன் ஆண் வேதம் பண்ணி வச்சிருக்கிறியா இதுதான் என்னுடைய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி போரிட்டார் இதைத்தான் நான் எதிர்க்க அப்ப நீங்க பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை விட்டுட்டு நீங்க என்ன பெரியாருடைய கொள்கையை நீங்க நிலையாட்ட போறீங்க இன்னொரு பக்கம் சொல்றாரு இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம் ஒரு பக்கம் நாங்கள் அம்பேத்கரை பிடித்துக் கொள்ளுகிறோம் இன்னொரு பக்கம் நாங்கள் பகவத்கீதையை பிடித்துக் கொள்ளுகிறோம் எவ்வளவு பெரிய ஒரு கொள்கை என்றால் என்னவென்று என்று இதுதான் அர்த்தம் இப்படிதான் ஆகும் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இங்க மேடையில் அமர்ந்து இருக்கிறார்கள் இல்ல இவங்க எல்லாம் இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவங்க கிடையாது ஐயா கவிச்சூடர் அவர்கள் சொல்லது போல எங்களோட வயதுல ஐயா அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார் எதன் மீது ஆசைப்பட்டு பணத்தின் மீதா பதவி மீது புகழ் மீதா இல்ல தலைவர் கலைஞர் மீது தந்தை பெரியார் மீது அறிஞர் அண்ணா மீது திராவிட கொள்கையின் மீது ஈர்க்கப்பட்டு இந்த மேடைக்கு வந்து கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி இருக்கிறோம் இது கொள்கை கூட்டணி இது கொள்கை கூட்டம் இது யாராலும் அசைக்க முடியாது எனக்கு முன்னாடி பேசின வியாணி விஸ்வா அவர்கள் சொன்னார் நேற்றுக்கு அரசியல் தொடங்கியவர் தான் மேடையில சொல்றாரு நாங்க மற்ற கட்சிக்காரங்க மாதிரி எல்லாம் அவர்களே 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 எல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு ஐயா உங்க எல்லாருக்குமே தெரியும் ஒரு காலகட்டத்தில் உயர் சமூகத்துல ஒரு சிலர் இருப்பாங்க அந்த உயர் குடியினருடைய பையன் பத்து வயசு இருக்கும் இன்னொரு பக்கம் பக்கத்தெருவுல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த எழுபது எண்பது வயசு ஆளு இருப்பார் அந்த பத்து வயசு பையன் எண்பது வயசு ஆள பேரை சொல்லி கொடுப்பான் என்ன கருப்பனாலா இருக்கிறியா அம்மா பார்த்த பத்து வயசு அந்த ஆளுக்கு எண்பது வயசு இருக்கும் அவருக்கு அதை மாற்றி சைக்கிள் கடை வைத்திருந்தவருக்கும் சலூனிலே வேலை செய்து கொண்டிருப்பவரையும் மேடையில் ஏற்றி கருப்பு சிவப்பு வேட்டி துண்டை அவரின் தோளில் போட்டு அழகு பார்த்த கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துரைக்கிறார் எடுத்துரைக்கிறார் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு வருங்காலம் அப்படிங்கிறது இதுவரை எப்படி இருந்தது அப்படின்னு முக்கியம் இல்ல வருங்காலம் கருத்தியல் ரீதியாக இந்தியா இந்தியா நகரப்போகிறது மத சார்பின்மையை நாம் கையில் எடுத்து நடந்து கொண்டிருக்கிறோம் ஒன்றியத்திலே இன்றைக்கு என்ன தெரியுமா நடக்குது மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்று அடித்து முறுக்குகிறார்கள் மனிதர்களை அடிக்கிறார்கள் குடிசைகளை கொளுத்துகிறார்கள் இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ நாலு சின்ன பசங்க அவர்கள் சிறுபான்மையினர் இனத்தை சார்ந்தவர்கள் அந்த நாலு சின்ன பசங்களை பிடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லு அடிக்கிறாங்க இதை எதிர்த்து மதசார்பின்மையை நாம் கையில் எடுத்து இன்றைக்கு போரிட்டு கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே கல்வி புரட்சி செய்து தொழில் புரட்சி செய்து நம்முடைய இளைஞர்களை அடுத்த தலைமுறையை வளர்த்துக் கொண்டிருக்கிறது நல்ல விதமாக ஒரே நேர்கோட்டில் முற்போக்கு நேர்கோட்டில் என்ற பெருமை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தான் இருக்கு ஐயா தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார் இன்னைக்கு வந்து பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் என்ற ஒரு இடத்தில் தான் என்னுடைய சுயமரியாதை இயக்கம் இருக்கும் ஆனால் ஒரு காலம் வரும் எங்கெல்லாம் அடிமைத்தனம் இருக்கிறதோ எங்கெல்லாம் அதையெல்லாம் எதிர்த்து போரிடும் ஆயுதமாக இந்த இயக்கம் மாறும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அந்த இடத்திலே நமது இளம் தலைவர் அவர்கள் போரிட்டு கொண்டிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இளைஞர் அணி தொடங்கப்படுது இந்த இளைஞர் அணிக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கு உன்னே ஒன்னு தெரிஞ்சுக்கணும் இந்த திமுகவே இளைஞர்களுடைய கட்சி அண்ணா அவர்கள் கட்சி தொடங்கிய போது அண்ணாவுடைய வயது வெறும் நாற்பது வயது தலைவர் கலைஞருடைய வயது வெறும் இருபத்தி ஐந்து வயது அதற்கு கீழ் பொறுப்புகள் இருந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இளைஞரணியை கொண்டு வருகிறது இந்தியாவிலேயே வேற எந்த அரசியல் கட்சிக்கும் இந்த வரலாறு கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இளைஞர் அணி என்று ஒரு அணியை உருவாக்கி இளைஞர்களை தொடர்ந்து அரசியல் படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணா இதே நகர்மன்ற வளாகத்துல பேசிக் கொண்டிருக்கிறேன் இந்த மேடையில் நின்று பேசுவார்களோ தவிர ஒரு காலமும் திராவிடம் ஓயாது திராவிடத்தை யாராலும் ஒழிக்க முடியாது ஏன்னா திராவிடம் என்பது இந்த சமூகத்தின் கருத்தியல் அறிஞர் சொன்னார் எங்களுக்கு ஏன் தனி நாடு நாங்கள் கேட்கிறோம் தெரியுமா ஏன்னா இங்க இருக்கிற நாங்கள் எல்லோருமே திராவிடர்கள் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் பேசுகிற மொழி ஒரே மொழி நாங்கள் எங்களுடைய கலாச்சாரம் ஒரே கலாச்சாரம் அது திராவிட கலாச்சாரம் அப்படின்னு சொன்னாரு அப்ப இங்க இருக்கிற நாம் எல்லாருமே திராவிட இனத்தை சார்ந்தவர்கள் தான் இங்கே திராவிடத்தை தாண்டி மொத்த கருத்தியல் எப்படி நிலைக்க முடியும் என்பதை சொல்லி தொலைக்காட்சியை பற்றி பேசினார்கள் அடுத்த வீட்டு கதவுகளின் இடுக்கிலே உட்கார்ந்து எம்ஜிஆர் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம் எம்ஜிஆர் ஃபைட் பண்றாரு ஆஹா ஓஹோன்னு இருந்தோம் அவங்களுக்கு தூக்கம் வந்துட்டா டிவி ஆஃப் பண்ணிட்டு கதவை சாத்திட்டு போயிருவாங்க நம்ம வெளியே உட்கார்ந்து கதவு எடுக்கல பாத்துக்கிட்டு இருந்தோம் அத்தனை பேரையும் இது உங்களுக்கான உரிமை நீங்கள் சுயமரியாதையோடு உங்கள் வீட்டு வரவேற்பறையில் கால் மேல் கால் போட்டு கொண்டு பாருங்கள் என்று சொன்ன ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் இளந்தலைவர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக ஆன போது மற்ற எத்தனையோ தலைவர்கள் என்னனமோ பண்ணாங்க இளந்தலைவர்கள் இளந்தலைவர் அவர்கள் கையில் எடுத்தது ஒன்னே ஒண்ணுதான் திராவிட பயிற்சி பாசறை கூட்டங்களை நடத்துங்க ஏன்னா இன்றைய இளைஞர்கள் சினிமா மோகத்தை வைத்து நாம் அரசியலில் இழுக்க கூடாது காட்டி ரீதியாக அவர்களை அரசியல் சொல்லி தோறும் திராவிட பயிற்சி பாசறை கூட்டங்களை வெற்றிகரமாக நடத்திய பெருமை அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இருக்கிறது இளந்தலைவர் அவர்களுக்கு இருக்கிறது எண்ணற்ற சட்ட திட்டங்களின் மூலம் இன்றைக்கு முற்போக்கு ஆட்சியை நமது திராவிட மாடல் நாயகர் தளபதியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார் மணி எட்டை முக்கால் ஆயிடுச்சு நிறைய பேருக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் இதுக்குதான் அதை கடைசியா பேச கூடாது அவர்கள் அருமையாக பேசினார் அண்ணன் பியானி விஸ்வா அவர்கள் அருமையாக பேசினார்கள் அடுத்து நானும் அந்த அருமையாக பேசினார் என்ற பெயரை வாங்கலாம் என்ற ஆசையோடு வருவதற்குள்ளே அவர்களே முழு நேரத்தையும் பேசிவிட்டு சென்று விட்டார்கள் இருந்த போதும் இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து வருகை தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நேரத்தின் அருமை கருதி பேச்சை முடிக்கிறேன் நன்றி வணக்கம்